வணக்கம் உறவுகளே, நான் இப்போ வெள்ளைக்கடலில் தான் இருக்கேன். வெள்ளைக்கடல்ன்றது பருத்தித்துறையின் மிக அழகான கடல், யாழ்ப்பாணத்துக்கு அழகு சேர்க்கிற ஒரு கடல் என்றே நாங்கள் இதை சொல்லுவோம். உண்மையிலேயே சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்கிறது இந்த வெள்ளைக்கடல். ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த கொக்குகள் பறக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்கள் கொக்குகள் மட்டும்தான் நீங்கள் பறக்குதுன்னு சொல்ல முடியாது. வல்லதேச பறவைகள்ன்ற ஒரு புகலிடமாக இந்த வெள்ளைக்கடல் வந்து மாறி இருக்கு. இதால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வல்லதேச பறவைகள் இங்கே வரைக்க உயிர் பல்வகமே அதிகரிக்கும், சுற்றுலாத்துறை வளர்ச்சியடையும். ஆனால் இந்த உயிர் பல்வகமையை குறைக்கக்கூடிய மாதிரியான செயற்பாட்டுகள் இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அதுதான் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பை கூளங்கள் கடற்கரையில் போடப்படுறது. நாங்கள் நினைச்சோன்றிருக்கிறோம் கடலும் காடுகளும் வளங்களும் மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது. உண்மையிலேயே இந்த பூமியின் மிகப்பெரிய வளங்கள் மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. மனிதனை தாண்டியும் பல உயிர் பல்வகமே இங்கே இருக்குது. மனிதனை தாண்டியும் பல உயிர்களால் தான் இந்த காடுகளும் சரி குளங்களும் மலைகளும் உருவாக்கப்பட்டது. பறவைகளால் உருவாக்கப்பட்டது தான் காடுன்ற முக்காவாசி. ஆனால் நாங்கள் நினச்சோன்றிருக்கோம் இது நாங்கள் உருவாக்கினது, எங்களுக்கு சொந்தமானது. அதான் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை இப்போ கடற்கரையில் நாங்கள் கொட்டி கொண்டிருக்கோம். உண்மையிலேயே பூமியின் மிகப்பெரிய பங்கு நீரினால் ஆனது. முக்காவாசி பங்கு கிட்டத்தட்ட நீரினால் ஆனது. இப்போ இந்த நீர்நிலைகள் அழிக்கப்படுமாக இருந்தால் ஒரு கட்டத்தில் பூமியின் முக்காவாசி பங்கே அழிபட்டு கொண்டிருக்கிறது தான் நாங்கள் நினைக்கணும். ஏனென்றால் கடற்கரைகள் பூமியின் அழகின் ஒரு பங்கு. நாங்கள் இப்போ இங்கே பிளாஸ்டிக் கழிவுகளை போடுறதால இந்த வெள்ளேச பறவைகள் இங்கே வந்து இதை உட்கொள்ளுமாக இருந்தால் அல்லது இதை சுவாசிக்குமாக இருந்தால் அது இங்கே வாரதை தவிர்த்து கொள்ளும், அல்லது அந்த பல்வகமை இங்கே உருவாகிறது குறைக்கப்படும். அதனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் பின்னோக்கித்தான் செல்வோமே தவிர முன்னோக்கி செல்ல முடியாது. தயவு செஞ்சு விழித்திருங்கள்.